வணக்கம், இது வஞ்சமலர் தமிழ் கிரியேஷன்ஸ். நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
வஞ்சிமலர் தமிழ் கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். திருப்பாவை பாடல் ஒன்பது.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ தூயில் அணை மேல் கண் வளரும் மாமான் மகளே! மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்தூயில் மந்திர பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்றும் நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய்.
திருவெம்பாவை ஒன்பதாம் பதிகம்.
முன்னை பழம் பொருட்கு முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கு பேர்த்தும பெற்றியனே உன்னை பிறனாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எங்கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்னவகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையுமிலோ மேலோரெம் பாவாய்.